ஏய் என்னடா சொல்கிறீங்க, கானா வினோத்து பதினெட்டு லட்ச ரூபா எடுத்துட்டாரா? ஐயோ, அப்போ ரெண்டு ரெட் கார்டு பார்வதி கமருதீன் காலி. அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா டாப்பில் இருக்கக்கூடியது நம்ம கானா வினோத்து தான், அவரை தூக்கிட்டாங்க அப்படின்றாங்க. என்னடா இது, இல்லை எவனுக்காவது ஓட்டு கேட்கணுன்றதுக்காக இந்த மாதிரி காசை கொடுத்து கானா வினோத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா நெகட்டிவ் கேம்பெயின் பண்ணுறாங்களா அப்படிங்கிறது நமக்கு தெரியல. என்னை பொறுத்த வரைக்கும் நிறைய பேர் இந்த நியூஸ் வந்து போட ஆரம்பிச்சிட்டாங்க. அதாவது பதினெட்டு லட்ச ரூபா கானா வினோத் அவர்கள் எடுத்து சென்று விட்டார் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் நான் இதுவும் இது வரைக்கும் நான் நம்பலை, இதை ஃபேக்குன்னு தான் நான் நினைக்கிறேன். ஆனால் நிறைய பேர் வந்து அஃபிஷியலாக நம்ம கன்ஃபர்மேஷன் கொடுக்குறவங்களும் வந்து சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ அப்படி இருக்கிறப்ப இந்த நியூஸ் வந்து நைன்ட்டி பர்சன்ட் உண்மையாக தான் இருக்கும். ஓகே, ஸோ அப்படி இருக்கும் பட்சத்தில் சேனலுடைய ஸ்கிரிப்ட் படி ரொம்ப சூப்பராக வந்து போகுது அப்படிங்கிறது தான். ஸோ இவர் ஒருத்தர் போயிட்டாருன்னா டாப் ஃபைவ். இந்த வாரம் எவிக்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா விஜய் சேதுபதி பண்ண மாட்டார். டாப் ஃபைவ் வந்து பார்த்தீங்கன்னா Sandra, Aurora, Divya, Sabarinathan, Vikkals Vikram. Okay, so இதில் நீங்கள் நல்லா கவனிச்சிங்கன்னா தெரியும் சபரியை வந்து டைட்டில் வினருக்கு புஷ் பண்ணுறதுக்கு பண்ணுறானுங்க அப்படிங்கிறது. இன்னொன்று நீங்கள் நல்லா கவனிச்சிங்கன்னா டூ ஹண்ட்ரட் பர்சன்ட் திவ்யா அப்படிங்கிறது ஒன்று இருக்குல்ல, அப்படின்னா அதாங்க பிஆர்எஸ்ட்டு வேறு லெவலில் கொண்டு வந்துட்டு ஒரு சூப்பரான ஒரு ஹை ரைஸான ஒரு மூமெண்ட் வந்து கொடுக்கணும் அவங்களுக்கு. ஏன்னா காசு கொடுத்துட்டு வந்திருக்காங்க, இவங்களுக்கும் கொஞ்சம் சம்பளம் கொடுத்துருப்பாங்க பிக் பாஸ் டீமுக்கு. ஏன்னா இந்த ரொம்ப காசு இல்லாமல் இருக்காங்க இல்லை. ஸோ பிஆர் டீம் வைக்கிறதுக்கான காரணம் வந்து எல்லா இடங்களிலும் காசு போகும். ஸோ அப்படி ஒரு பிளான் பண்ணி இவங்களுக்கு வந்து அந்த ஒரு இன்ஃப்ளூயன்ஸ் மூலமாக கானா வினோத் அவர்களை குழப்பி விட்டு பணத்தை எடுக்க வச்சாங்களா அப்படிங்கிறது தெரியல. எனக்கு தெரிஞ்சு இன்னமும் எனக்கு நம்பிக்கை வந்துருச்சு, ஏஆர்எம் கான்செப்ட் படி ஏ தான், அப்போ அரோரா தான் டைட்டில் வின்னர் அப்படிங்கிறது இப்போவும் வந்து தெரிஞ்சிருச்சு. ஏன்னா இப்படிலாம் வெளியே போகும்போது எப்படி தெரியுது, ஆறு இருக்கிறப்ப ரன்னர் நினச்சிட்டு இருந்தோம், அதை தூக்கிட்டாங்க. சரி, கானா வினோத் அட்லீஸ்ட் ஒரு ஹோப் இருந்துச்சு அடுத்து வின்னர் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ கானா வினோத் அது வந்து பார்த்தீங்கன்னா செட் ஆகலை, முடிஞ்சு போச்சு, அவ்வளோதான். So Gana Vinoth out. So Gana Vinoth அப்புறம் யார் வாங்கினா என்ன, யார் வாங்கினா என்ன, இருக்கிற மிச்சரில் ஏதாவது தெளிவான மிச்சர் வாங்கினா சரிதான். என்னை பொறுத்த வரைக்கும் டூ ஹண்ட்ரட் பர்சன்ட் மூணே மூணு பேருக்கு தான் ஆப்ஷன். டூ ஹண்ட்ரட் பர்சன்ட் நம்ம திவ்யா கணேஷ், அடுத்து வந்து க ஃபுல்லாக லீட் பண்ணிகிட்டு இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா Aurora channel favourite, Sabarinathan channel favourite. சரியா? ஆனால் இதெல்லாம் வந்து நீங்கள் என்னாலும் பண்ணலாம்டா, ஹோஸ்டோட ஃபேவரேட்னு ஒன்று இருக்குடா, அது யார் தெரியும்ல, நான் தான்டா ஏ டம்குடக்கா அப்படின்ற மாதிரி ஸ்கேம்ட்ரா அப்படின்ற மாதிரி ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூவில் சொல்லும் பொழுது டேய் என்னடா சொல்கிறீங்க அப்படின்ற மாதிரி இருக்குல்ல. அப்படி மட்டும் காணாத எடுத்துட்டாருன்னு வைங்களேன், இது முழுக்க முழுக்க ஸ்கிரிப்டட் ஷோ அப்படிங்கிறத நம்ம நம்பிடலாம். இதுக்கு மேலே நம்ம சொல்லவே முடியாது. ஹண்ட்ரட் பர்சன்ட் ஸ்கிரிப்டட் ஷோ தான். இதில் நீங்கள் என்ன ஜஸ்டிஃபிகேஷன் கொடுத்தாலும் நம்மளால் வந்து பார்த்தீங்கன்னா இது தப்பு இது கரெக்ட் அப்படின்ற மாதிரி போகவே முடியாது. ஏன்னா அந்த அளவுக்கு இவங்க வந்து பேட்டர்னில் போயிட்டுருக்காங்க. அந்த அளவுக்கு இவங்க இவங்க தான் கொண்டு போகணும், இவங்களை தான் நான் கொண்டு வரணும், முன்னிலைப்படுத்தி நிறுத்தணும் அப்படிங்கிறத கொண்டு போகிறானுங்க. இன்னும் நீங்கள் நல்லா கவனிச்சிங்களா, இந்த நிகழ்ச்சியை ஸ்பான்சர் பண்ணுறாங்கல்ல, அவங்க தான் எவிக்ஷன் டிசைட் பண்ணுவாங்க தெரியுமா? அது முத அது நான் ரொம்ப ஷாக் ஆகிட்டேன். எனக்கு முன்னாடி தெரியாது. இப்போ எனக்கு விக்கல் வேணும், எனக்கு வந்து அரோரா வேணும், எனக்கு ரீட்டைன் பண்ணுங்க, நான் காசு தரேன் இந்த ஷோ ஸ்பான்சர் அப்படின்னு சொன்னால் பண்ணி தான் ஆகணுமா? யாருமே எடுக்க முடியாமல் இருக்கிறப்ப தான் வெளியே போன இந்த பிரவீன் ராஜ் இந்த மாதிரி ஆட்கள்லாம் வெளியே போனாங்க, இந்த வாட்டர் மில்லன் இவங்கெல்லாம் யாரும் ரீட்டைன் பண்ண விரும்பலை. ஸோ இது வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் மார்க்கெட்டிங், அவங்களுடைய ஸ்பான்சர்ஷிப்புக்காக விளையாடப்படுற ஒரு கேம். மக்களுடைய ஓட்டு அட்லீஸ்ட் வின்னருக்காச்சும் கொடுப்பாங்கன்னு நினச்சோம். இப்பயும் அதுதான் நான் நினைக்கிறேன். அப்படி பார்க்கும் பொழுது மக்களுடைய ஓட்டு இப்போ கானா வினோத் வெளியே போயிட்டாருன்னே வைப்போம். எப்போவுமே யார் அதிகமாக அடுத்து ஓட்டு இருக்காங்க அப்படிங்கிற பார்க்குறப்ப சபரி அண்ட் திவ்யா இவங்க ரெண்டு பேருக்கு தான் கொடுப்பாங்க. ஸோ சபரியை கூட கொடுக்கறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ முதல்ல ஃபிக்ஸ் பண்ணிட்டாங்க சபரிநாதன் தான் இந்த உள்ளே வரும்போதே வின்னர் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அப்படி பார்க்கும் பொழுது என்னை பொறுத்த வரைக்கும் சபரிநாதன் வின்னருக்கு புஷ் பண்ணுறதுக்கு எல்லா சாத்தியக்கூறுகளும் சேனல் வந்து முன்னோக்கி போயிட்டுருக்கு அப்படிங்கிறது தான். பட் விஜய் சேதுபதியுடைய ஸ்பெஷல் கோட்டா, நம்ம பிரஜன் உடைய ஸ்பெஷல் கோட்டா சாண்ட்ரா, அப்படி இல்லைன்னா பிக் பாஸுக்கு ஃபேவரேட் அரோரா, இல்லாட்டி திவ்யா, யாருனாலும் இருக்கலாம். நாலு பேர் இருக்கலாம் இப்போது. திவ்யா, அரோரா, சபரிநாதன் மற்றும் சாண்ட்ரா, நாலு பேரில் யாராவது ஒருத்தவங்க நைட்டில் வின் ஆவாங்கன்னு நினைக்கிறேன். So let's get it for the interesting. இனிமேல் போவோம், ஓகேவா? இன்ட்ரெஸ்டிங் என்ன நடக்க போகுதுன்னு பார்ப்போம். ஆனால் கேவலமான சீசன்ரா. உங்களுடைய கருத்துக்கள் சொல்லுங்கள்.